உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.
நம்ம சங்கர் டேரக்ஷனில் super star Rajinikanth, Akshay Kumar, Amy Jackson இவங்கெல்லாம் நடிச்சிருக்க படம் தாங்க டூ பாயிண்ட் டூ. ஸோ நேற்று பார்த்தீங்கன்னா இந்த படம் வேர்ல்டு வைடாக ரிலீஸ் ஆனிச்சு. இந்த படத்துக்கு எல்லா பக்கமுமே பாசிட்டிவான ரிவ்யூஸ் தான் வந்துட்டு இருக்கு. ஸோ பாசிட்டிவ் ரிவ்யூஸ் வாங்கிட்டு இருக்க நம்ம தலைவருடைய டூ பாயிண்ட் ஓ இந்த படம் பாக்ஸ் ஆஃபீஸில் எந்த அளவுக்கு ஷைன் ஆயிருக்கு அப்படின்றத இந்த வீடியோவில் பார்ப்போம். ஃபர்ஸ்ட் இந்த படம் பார்த்தீங்கன்னா நேற்று தேர்ஸ்டே ஒரு ஒர்க்கிங் டேல ரிலீஸ் ஆனிச்சுங்க. ஸோ ஒர்க்கிங் டேலே பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய பாக்ஸ் ஆஃபீஸ் ரெக்கார்டை கிரியேட் பண்ண முடியும் அப்படின்னா அது நம்ம தலைவர் சூப்பர் ஸ்டாரால் மட்டும்தாங்க முடியும். ஸோ இந்த படம் இந்தியா முழுக்க பாக்ஸ் ஆஃபீஸ் படி பார்த்தீங்கன்னா எழுபத்தி மூணு கோடி வசூல் பண்ணியிருக்குங்க. யூஎஸ்ஏல பார்த்தீங்கன்னா ரெண்டு கோடியும், ஆஸ்திரேலியாவில் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி எட்டு லட்சமும், ஆந்திராவில் பார்த்தீங்கன்னா பதினெட்டு புள்ளி அஞ்சு கோடியும், மலேசியாவில் பார்த்தீங்கன்னா ரெண்டு புள்ளி எழுபத்தி மூணு கோடியும் இந்த டூ பாயிண்ட் ஓ படம் வசூல் பண்ணியிருக்கு. ஸோ இந்த படம் பார்த்தீங்கன்னா தமிழ், தெலுங்கு, ஹிந்தி அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூணு லாங்குவேஜில் ரிலீஸ் ஆனிச்சுங்க. ஸோ ஹிந்தியில் மட்டும் இந்த படம் ஓவராலாக ஹிந்தி லாங்குவேஜில் ரிலீஸ் ஆன தேட்டரில் கலெக்ட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்பது கோடி ஹிந்தி லாங்குவேஜில் மட்டும் இந்த படம் வசூல் பண்ணியிருக்குங்க. ஸோ வேர்ல்டு வைடாக இந்த படம் பார்த்தீங்கன்னா ஒன் தேர்ட்டிலேருந்து ஒன் ஃபிஃப்டி க்ரோர் வரைக்கும் வசூல் பண்ணியிருக்கோம் அப்படின்ற மாதிரியான அப்ராக்சிமேஷன் ஒரு கால்குலேஷன் இருக்குது. ஸோ ஓப்பனிங் டேல அதுவும் வீக் டேஸ்லேயே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நூற்றி முப்பதுலேருந்து நூற்றம்பது கோடி வரைக்கும் வசூல் பண்ண முடியும் அப்படின்னா அது நம்ம தலைவர் சூப்பர் ஸ்டாரால் மட்டும்தாங்க முடியும். ஸோ இந்த டூ பாயிண்ட் ஓக்கு பார்த்தீங்கன்னா இன்னுமே நல்ல பாசிட்டிவான ரிவ்யூஸ் தான் கிடைச்சிட்டு இருக்கு. ஸோ வீக் டேஸ் வீக்கெண்ட் அப்படின்றப்ப பார்த்தீங்கன்னா வீக்கெண்டில் கண்டிப்பாக இந்த படத்துக்கான பாக்ஸ் ஆஃபீஸ் நிலவரம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக மாறுபடும். ஸோ வீக் டேஸ்லேயே இவ்வளோ பாக்ஸ் ஆஃபீஸ் இருக்குது அப்படின்னா வீக்கெண்டில் கண்டிப்பாக இந்த டூ பாயிண்ட் ஓ படத்துக்கான பாக்ஸ் ஆஃபீஸ் பார்த்தீங்கன்னா இதை தாங்க போக போகுது. ஸோ இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா டே ஒன் அப்ராக்சிமேட்டான வேல்யூ எவ்வளோ அப்படின்னு கேட்டிங்கன்னா நூற்றி முப்பதுலேருந்து நூற்றி ஐம்பது கோடி வரைக்கும் வேர்ல்டு வைட் கலெக்ஷன் அப்படின்ற மாதிரி தாங்க ரிப்போர்ட் வந்திருக்கு. ஸோ இன்னுமே பார்த்தீங்கன்னா இன்னும் டூ த்ரீ டேஸ் போனால் தான் தெரியும் டே ஒன்ல அக்யூரேட்டாக எவ்வளோ கலெக்ட் ஆயிருக்கு அப்படின்ற ஒரு விஷயம். ஸோ நீங்கள் அந்த டூ பாயிண்ட் ஓ படம் பார்த்துட்டீங்களா? இந்த படம் உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிச்சிருக்கு? இந்த படத்தை பற்றி உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே மறக்காம கமெண்ட் பாக்ஸ் எங்களோட ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற சினிமா செய்திகளுக்கு எங்கள் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.